அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் நம்ம கேட்டிருந்த மாதிரி கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, நிறைய பேர் அந்த என்னென்ன உங்களுக்கு தீவனம் போ போடுறீங்க, எந்தெந்த மாட்டுக்கு எந்த அளவுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை நான் நாளைக்கோ நாளா நாளைக்கோ அப்லோட் பண்ணுறேன். இந்த பதிவில் நம்ம அடர்தீவன மேலாண்மையில் கம்பெனி ஃபீட், அதாவது குச்சி தீவனம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த கம்பெனி ஃபீடை பற்றியான பதிவை ஃபுல்லாக முழுசாக நம்ம பார்க்கலாம். நாம் ஆரம்பித்த டைமில் நம்ம க இதுக்கு முன்னாடி பதிவில் போட்டிருந்த மாதிரி நம்ம பொருட்களெல்லாம் கலந்து தான் வந்து நம்ம வந்து மாட்டு தீவனம் வந்து நம்ம மாடுகளுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். அதில் பல பிரச்சனைகள், செலவு அதிகம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த டைமில் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் பண்ணி இந்த தீவனம் போடுங்கன்னு சொல்லி நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்த எங்களுடைய ஃப்ரெண்டு பிரதீப் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷம் மேலே வந்து நம்ம கம்பெனி ஃபீடு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு கம்பெனி ஃபீடை வந்து எப்படி வந்து தேர்ந்தெடுக்கிறது, ஒரு கம்பெனி ஃபீல்டில் நம்ம என்னென்ன வந்து முக்கியமாக நம்ம பார்க்கணும், என்னென்ன பொருட்கள் வந்து இருக்கணும், என்னென்ன சத்துக்கள் வந்து இருக்கணும், என்னென்ன பார்த்து ஒரு கம்பெனி ஃபீடை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நாம் எந்த கம்பெனி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கோத்ரேஜில் வந்து மில்க் மோர் அப்படின்ற பிராண்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இருபது லிட்டர் வரைக்குமே இது சப்போர்ட் பண்ணும். அதுக்கு மேலே வந்து கறவை இருக்கிற மாட்டுக்கு வந்து நம்ம கொஞ்சம் அப்டேட் பண்ணணும். இந்த கம்பெனி கோத்ரேஜ் கம்பெனிலேயே வேறு ஃபீட் இருக்குது. இது எந்த ப்ரொமோஷனுமோ எதுவும் இல்லை, நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை வந்து எங்கள் ரிவ்யூ மட்டும்தான் நாங்கள் கொடுக்குறோம். இந்த பதிவில் நம்ம எப்படி நம்ம இதை செக் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கோத்ரேஜ் கம்பெனியோட பேக்கில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் அந்த அதோட இன்க்ரீடியன்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன பொருள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி அளவுகளோட போட்டிருக்காங்க. அந்த அளவுகளை எடுத்துட்டு அதை நம்ம வந்து டீகோட் பண்ணி இது வந்து கரெக்டானதாக இருக்கா, இல்லை என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து கிராஸ் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி நம்மளுக்கு நியூட்ரிஷன்ஸ் வேலையை கொடுத்துருக்காங்க. ஒரு ஐம்பது கிலோக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வந்து ஆட் பண்ணியிருக்குது, அதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது தெளிவாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிபி குரூட் ப்ரோட்டீன் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ப்ரோட்டீன் வந்து இந்த பேக்கில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இங்கே N into six point two five அப்படின்னு இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா யூரியா வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து ஆட் ஆயிருக்கும். அந்த யூரியாவை பற்றி நம்ம இந்த ப்ரோட்டீன் கூடயே சேர்த்து பார்க்கலாம். அது என்ன யூரியா வந்து ப்ரோட்டீனுக்கு என்ன சம்மந்தம், ஏன் நம்ம ஒன்றா பார்க்குறோம் அப்படின்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனை உருவாக்குறதுல யூரியாவுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குதுங்க இந்த கம்பெனி ஃபீல்டில். ஏன்னா இதில் தான் நிறைய பிரச்சனைகள் வருது. நம்ம கால்நடை வளர்ப்பவர்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி ஃபீடு ஏன் வாங்க பயப்படுறோம் அப்படின்னா, யூரியா ஆட் ஆயிருக்கு, யூரியா ஆட் ஆயிருக்கு, யூரியா ஆட் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம பயப்படுறோம். அது யூரியா ஏன் ஆட் ஆயிருக்கு, எப்படி என்ன அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எல்லா கம்பெனி ஃபீல்ட்லேயும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டீன், இந்த மொத்த புரோட்டீனில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இந்த நம்ம மக்காச்சோளம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டையிலேருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான புரோட்டீன் வந்து கிடைக்கும். கொஞ்சம் அளவு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலான புரோட்டீன் வந்து செயற்கைத்தனமாக வந்து ஆட் பண்ணுவாங்க. அந்த ஆர்டிஃபிஷியல் புரோட்டீன் எதுலேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா யூரியாலேருந்து கிடைக்குது. ஷாக்கிங்காக உங்களுக்கு இருக்குதா? ஆமாங்க, யூரியாலேருந்து தான் வந்து புரோட்டீனே வந்து உருவாகுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூரியாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் இருக்குதுங்க. இந்த நைட்ரஜன் தான் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனை உருவாக்குறதுல முக்கிய பங்கு வகிக்குது. சரி, ஒரு கிலோ ஃபீடில் ஒரு பர்சன்டேஜ் வந்து ப்ரோட்டீன் நினச்சி வச்சிங்கன்னா பத்து கிராம் வந்து யூரியா இருக்குங்க. அந்த மேலே இருக்கக்கூடிய நம்ம இந்த என் இன்ட்டு சிக்ஸ் பாயிண்ட் டூவில் நீங்கள் கணக்கு போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு கிராம் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரோட்டீன் வந்து யூரியா மூலியமாக நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கும். இதை மொத்தமாக இருக்கக்கூடிய ப்ரோட்டீனில் வந்து நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்மையான ப்ரோட்டீன் இந்த பேக்கில் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் போட்டிருக்க பேக்கில் உண்மையான ப்ரோட்டீன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது சில்லறை வருது. கவர்மெண்ட்டோடைய நாம்ஸ் படி, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி ஒரு பர்சன்டேஜ் யூரியா வந்து அதிகபட்சம் நம்ம வந்து ஒரு கம்பெனி ஃபீல்டில் வந்து ஆட் பண்ணலாம். இது ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா,
அந்த யூரியா பர்சன்டேஜை கொஞ்சம் அதிகப்படுத்தினாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால் வந்து அது ஜாஸ்தியாகும். ஏன்னா யூரியாவுடைய ரேட் வந்து ரொம்ப கம்மி. அதனால் பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக வந்து அதிகப்படுத்தி அவங்களுடைய லாபத்துக்காக பால் உற்பத்தியை வந்து நம்ம அதிகப்படுத்திடுவாங்க. இந்த மாதிரி ஆகும்போது நம்மளுக்கும் அது பிரச்சனையாகும். ப்ளஸ் மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உடல் உடல் ரீதியாக ஆரோ ஆரோக்கியம் வந்து பாதிக்கப்படும்.
சரி, அது எப்படி வந்து யூரியாலேருந்து ப்ரோட்டீன் உருவாகுது, நைட்ரஜன்லேருந்து எப்படி ப்ரோட்டீன் உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாடோடைய ரூமன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதாவது முதல் வயிறு, அந்த வயிற்றுல தான் எல்லா செரிமானமும் நடக்கும். அந்த வயிற்றுல இந்த யூரியா உள்ளே போகும்போது அதில் இருக்கக்கூடிய நைட்ரஜன்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உள்ளே இருக்கக்கூடிய கிருமிகளோட செயல்பட்டு அங்கே வயிற்றுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா புரோட்டீனை வந்து உருவாக்கும். அப்படி அப்படி உருவாக்கக்கூடிய புரோட்டீனால உங்களுக்கு வந்து பால் உற்பத்தி வந்து அதிகரிக்குதுங்க. இதுதான் நடக்குது. அடுத்தது பேக்கில் என்ன போட்டிருக்குதுன்னா ஃபேட்டுங்க. ஃபேட்டு பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் இருக்குன்னு போட்டிருக்கு. இது வந்து இயற்கையானு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் இந்த மிருகங்களிலிருந்து வரக்கூடிய கொழுப்புகளை வந்து மாட்டு தீவனத்தில் வந்து ஆட் பண்ணுறது இல்லை. மாட்டு தீவனம் பார்த்தீங்கன்னா பியூர் வெஜிடேரியன். அதனால் நம்மளுக்கு எப்படி இயற்கை முறையில் நம்ம செய்யும் போது கிடைக்கக்கூடிய ஃபேட் கிடைக்குதோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நாலு பர்சன்டேஜ் ஃபேட் வந்து ஆட் பண்ணுறாங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஃபேட் வந்து தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்டேஜ் வந்து ஃபேட் வந்து தேவைப்படுங்க. அப்படி கணக்கு பார்த்தா ஒரு கிலோவில் பார்த்தீங்கன்னா நாற்பது கிராம் ஃபேட் வந்து இவங்க கொடுக்குற பேக்கில் வந்து நம்மளுக்கு வருது. நாலு பர்சன்டேஜ் நமக்கு நாற்பது கிராம் தான் கிடைக்கும் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் அஞ்சு ஆறு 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 பர்சன்டேஜுக்கு எப்படி நம்ம கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேப்பியர் மித்தபடி பச்சையெல்லாம் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அது மூலியமாக நம்மளுக்கு அந்த ஃபேட் வந்து கிடைச்சிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைபர், அதாவது நார்ச்சத்து. இந்த நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வந்து மேக்ஸிமம் இருக்குன்னு சொல்லி பேக்கில் வந்து போட்டிருக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபீடில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வந்து ஃபைபர் வந்து இருக்குங்க. இந்த பெரிய அதிகமான கறவையில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த கான்சன்ட்ரேட் ஃபீட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபைபர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைபர் அதிகமாக அதிகமாக மாடு வந்து மில்க் ப்ரொடக்ஷன் வந்து பண்ண முடியாது. என்னடா இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஃபைபர் அதிகமாக இருந்துச்சுன்னா மாட்டோட செரிமானம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா மில்க் ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாகும். அதனால் பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. இந்த பத்து பர்சன்டேஜ் வச்சு நம்மளால் வந்து ஒரு மாடு வந்து மெயின்டைன் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப பால் உற்பத்தியாக இருக்கும். ஓவரால் வந்து உடம்புடைய மெயின்டெனன்ஸ்க்கு பார்த்திங்கன்னா பத்தாது. ஆனால் உங்களுக்கு நம்ம ப நம்ம க்ரீன் கொடுப்போம் இல்லைங்களா, க்ரீனோ வைக்கோலோ கொடுப்போம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கிடைக்கக்கூடிய ஃபைபர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடும். ஒரு சப்போர்ட்டிவ் ஃபைபராக வந்து உங்களுக்கு அந்த ஃபைபர் வந்து பத்து பர்சன்டேஜ் வந்து நமக்கு போதுமானது. அடுத்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆசிட் இன்சாலிபிள் ஆஷ் ஏஐஏ, இது வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுக்கு வந்து தான் மேக்ஸிமம் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
இது வேற ஒன்றும் இல்லை, சுத்தமாக பார்த்தீங்கன்னா மண், கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு வருது இல்லைங்களா, அந்த பொருளெல்லாம் நம்ம என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த பொ பொருளில் வர வேஸ்டேஜ் பொருள். அப்புறம் இது வந்து எப்படின்னா ரொம்ப அதிகப்படியான ஹீட்டில் வந்து இந்த பொருட்களெல்லாம் ஒன்று சேர்த்துவாங்க. அப்போது சில பொருட்களெல்லாம் வந்து கருகும். அந்த கருகுன பொருளோட வேஸ்டேஜ், இந்த வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அந்த நம்ம மொத்த மாட்டு தீவனத்தில் இருக்குதோ அதுதான் பார்த்திங்கன்னா அந்த ஆஷ்ன்னு சொல்லுவாங்க. அதோடைய அளவு வந்து அந்த குறிப்பிட்ட அளவை விட நம்மளுக்கு கம்மியாக இருந்தால் தான் அந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா அது வந்து வேஸ்ட். ஏன்னா வந்து சில கம்பெனியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்டிஃபிகேட் எல்லாம் இல்லாமல் ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணாத கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபீடில் வந்து மண்ணை வந்து சேர்த்துருவாங்க. ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோவில் வந்து ஒரு ஐம்பது கிராம் மண் சேர்த்துறாங்க, இல்லை ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது கிலோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் மண் சேர்த்துறாங்க அப்படின்னா டன் கணக்கில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டாக போகும். அந்த மண் பார்த்தீங்கன்னா நேராக மாடு அந்த மண் நிறைய பொருள்கள் இருக்குது, அதில் வந்து மாடோட வயிற்றுக்குள்ளே தான் போய் பிரச்சனைகளை உண்டாக்குங்க. அதனால் எப்போவுமே அந்த அளவு பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் கீழே இருக்கிற மாதிரியானவா வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ஏசிஎல், அதாவது சாதாரண உப்பு தாங்க, சமையல் உப்பு ஒரு ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் அதிகபட்சம் சேர்த்தலாம். இந்த சமையல் உப்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாட்டில் மாட்டு தீவனத்தில் நிறைய விஷயங்கள் தருது. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுட் அந்த ஃபீடை வந்து சாப்பிட்றதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை வந்து கொடுக்கும், அதாவது இந்த டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். மாடு வந்து தண்ணி குடிக்காத மாடுகள் வந்து நல்லா தண்ணி குடிக்கும், உப்போட சாப்பிட்டு சாப்பிடும்போது நல்லா தண்ணி குடிக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா மில்க் ப்ரொடக்ஷனுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணும். அது எப்படின்னா அதோட மா மாட்டோட மெட்டபாலிசத்தை வந்து அதிகப்படுத்துறதுனால, அதாவது அந்த சாப்பிடக்கூடிய அந்த ஜீரண சக்தி, அந்த சாப்பிடக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறதுனால ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி வந்து அதிகமாகும். இந்த ஒரு பர்சன்டேஜில் இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா அது ஒரு சேஃபரான சைடாக இருக்கும். இதே வந்து அந்த ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிசென்ட்ரி ஏற்பட ஆரம்பிக்கும். ரொம்ப கம்மியாக போச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பாடி வந்து வீக்காக ஆரம்பிச்சிடும், மில்க் ப்ரொடக்ஷன் வந்து லோவாக ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பாஸ்பரஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாஸ்பரஸில் ரெண்டு போட்டிருக்காங்க. ஒன்று வந்து டோட்டல் பாஸ்பரஸ்ன்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து அவைலபிள் பாஸ்பரஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அது அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருக்குது அப்படின்னா அது மாடுனால எவ்வளோ வந்து ஜீரணிக்க முடியும், மாடு எவ்வளோ வந்து எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தாக எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதில் பாதி தான் zero point two five percentage தான் எடுத்துக்குங்க. அந்த கணக்கில் ஒரு பத்து பன்னெண்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு இருபத்தி ரெண்டு கிராமும், ஒரு இருபத்தஞ்சி இருபது லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிராம் வரைக்கும் வந்து ஒரு நாளைக்கு வந்து தேவைப்படும். அப்படி கணக்கு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபீடு பார்த்திங்கன்னா நம்ம நானூற்றம்பது கிராம் இருந்து நம்ம மாட்டுக்கு கொடுத்துட்ருக்குறோம். ஒரு லிட்டர் ப்ரொடக்ஷன் ஆகிருக்கு. அப்படி கணக்கு பார்க்கும்போது ஒரு இருபத்தொன்று இருபத்தி இருபத்தோரு கிராம் பக்கம் நமக்கு தாராளமாக கிடச்சிருதுங்க. அதே வந்து இருபது இருபத்தி அஞ்சு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு கிராமு தாராளமாக முப்பத்தெட்டு கிராம் வரைக்கும் கிடச்சிருது. அப்போ பாஸ்பரஸ் தேவை வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து நம்ம பூர்த்தி செஞ்சிருக்கு நம்ம தேவையை. அடுத்தது ரொம்ப முக்கியமானது கால்சியம். நம்ம பேக்கில் பார்த்தீங்கன்னா கால்சியம் வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ்னு போட்டிருக்கிறாங்க. ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நானூறு கிராம் வருங்க. இது ஒரு ஐம்பது கிலோ பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு பேக்கில் கிட்டத்தட்ட நானூறு கிராம் பக்கம் நம்மளுக்கு வந்து கால்சியம் வந்து கிடைக்கும். நமக்கு இப்போ ஒரு மாட்டுக்கு பால் உற்பத்திக்கு நம்மளுக்கு ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு கிராம் வந்து கால்சியம் வந்து தேவைப்படுது. கால்சியம் பார்த்தீங்கன்னா பால் உற்பத்திக்கு, மாட்டுடைய எலும்பு வளர்ச்சிக்கு, உடல் வளர்ச்சிக்கு, எலும்போட சத்துக்கு, அப்போ கண்ணு போடுறதுக்கு, கண்ணு குட்டிக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கால்சியம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு பத்து லிட்டரு நம்மளுக்கு பால் கறக்குது அப்படின்னா அதில் நம்மளுக்கு பாலில் வேஸ்ட் ஆகக்கூடிய கால்சியம் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கிராம் வருங்க. அப்புறம் பாடி மெயின்டெனன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து கிராம் பக்கம் வந்து தேவைப்படும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இரு ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து நான் இருபதுலேருந்து ஒரு நாற்பது கிராம் வரைக்கும் கால்சியம் வந்து கம்பல்சரி நம்மளுக்கு ஒரு நாளைக்கு வந்து மாட்டுக்கு வந்து நம்ம கொடுத்தாகணும். ஏன் வந்து இது வந்து வந்து நம்மளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற கான்சன்ட்ரேட் ஃபீல்டெல்லாம் இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கம்மியாக தான் இருக்குங்க இந்த மைக்ரோ நியூட்ரிஷன்ஸு. இதில் பாருங்கள், நம்ம கீழே நம்ம நிறைய யூஸ் பண்ணுற பொருள் கொடுத்துருக்குறோம். எதுலேயுமே ஒரு ஒரு ஒன் பாயிண்ட் வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது கால்சியம் லெவல். ஒரு அரை கிலோ கம்பெனி ஃபீடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஆறு கிராம் வந்து கால்சியம் வந்து கிடைக்கும். ஆனால் மேலே பாருங்கள், நீங்கள் ரொம்ப கம்மியான கால்சியம் தான் நம்ம மித்த பொருளில் கிடைக்குது. அப்படி கணக்கு பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பதிமூணு பதிமூணு கிராம் பார்த்தீங்கன்னா தான் கால்சியம் வந்து நம்மளால் மாட்டுக்கு வந்து கொடுக்க முடியும். அதுக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிராம் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம சப்ளிமெண்ட் வந்து ஆட் பண்ணி தான் ஆகணும். தாது உப்பு கலவை இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணி தான் வந்து அந்த கால்சியம் தேவையை பூர்த்தி செய்யணும். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அஃப்லாடாக்சின் பி ஒன் அப்படின்றத பார்க்க போகிறோங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு வந்து கெமிக்கலுங்க. இந்த நச்சுத்தன்மை வாய்ந்த கெமிக்கல் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சை, அதாவது பொருளை வந்து ஃபங்கஸ் ஆயிரும். நல்ல குவாலிட்டியான பொருள் கலக்காமல், ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப தேர்ட் குவாலிட்டி, இந்த மக்காச்சோளத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த புழு பிடிச்ச மக்காச்சோளம், இந்த மாதிரி வந்து இந்த கழிச்சது, இந்த வேஸ்டேஜ் எல்லாம் வச்சு நம்ம கம்பெனி ஏதாவது வந்து ஃபீடு தயாரிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இதில் இந்த டாக்ஸின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது இது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையை உண்டாக்குங்க. இது என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரியான ஃபீடை வந்து மாடுகள் வந்து சாப்பிடும் பொழுது பாலில் வந்து அது வந்து எம் ஒன் அஃப்லாடாக்சின்ற மாதிரி ஒரு கன்வர்ஷன் ஆகி மனுஷங்களுக்கு வந்து, அதாவது ஹியூமனுக்கு வந்து இந்த பாலை வந்து குடிக்கும்போது பெரிய பிரச்சனைகளை வந்து உண்டாக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, அதாவது பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு நிறையவே ப்ராப்ளம்ல வந்து கொடுக்குதுங்க. மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து உண்டாக்குது. ஒரு நல்ல ப்ராப்பரான ஒரு கம்பெனி இந்த எவ்வளோ அவங்க ஃபீல்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரம் கிலோவில் அதிகபட்சமாக zero point zero two milligram தான் வந்து இந்த பி ஒன் அஃப்லாடாக்சின் இருக்குன்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டோடைய அலௌடும் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான்.
இந்த அஃப்லாடாக்சின் பி ஒன் அப்படின்றது நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், ஓகே இது மாட்டு தீவனத்தில் மட்டும்தான் இருக்குது, அப்போ இந்த பொருளை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம், நம்ம இயற்கை முறையில் போயிடலாம்னு யோசிக்கிறீங்க. இயற்கை முறையில் தான் பார்த்தீங்கன்னா இது அதிகப்படியான வர்றதுக்கான சான்சஸ் இருக்குதுங்க. எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு மக்காச்சோளம் புண்ணாக்கு வாங்கிட்டு வரீங்க, இல்லை பருத்திக்கொட்டை புண்ணாக்கு வாங்கிட்டு வரீங்கன்னா அதில் லைட்டாக ஏதாவது ஈரப்பதம் இருந்து இல்லை தண்ணி கிண்ணியோ பட்டு பூஞ்சை வந்து உருவாகி அந்த பி ஒன்னுன்ற கண்டிஷனுக்கு வந்து அது போயிடும். அது வந்து பாலாக வந்து கன்வெர்ட் ஆகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பாலில் வந்து அந்த நச்சுத்தன்மை கலந்து குடிக்கிற குழந்தைகள் வரைக்கும் வந்து பாதிப்பு வந்து உண்டாக்குது. ஓகே, இது வராமல் எப்படி இதை தடுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துலலாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஈரமாகாமலோ இல்லை துளி விழுகாமலோ அந்த மாதிரி பத்திரமா வந்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ஈரப்பதம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்சை வந்து உருவாகும். எந்த பொருளில் சொல்கிறேன்னா, நம்ம இயற்கையாக சேர்த்துற பொருளில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஃபீல்டில் வந்து டாக்ஸிக் பிளண்டர்னு சொல்லுவாங்க. அந்த பொருளை யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம அந்த பூ அந்த பூஞ்சை வந்து வராமல் வந்து தடுக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு எப்படி வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல வந்து ஃபீடை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டிருக்க அளவுகள் வந்து கம்பல்சரி வந்து ஒரு பேக்கில் வந்து பின்னாடி வந்து கொடுத்துருக்கணும். ஏன்னா எந்த ஒரு பொருளுக்குமே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து நியூட்ரிஷன் வேல்யூ இல்லைன்னா வந்து இன்க்ரீடியன்ட் வேல்யூ நம்ம பார்க்கணுங்க. நம்ம சாப்பிட்ற பொருளுக்கும் நம்ம பார்த்து தான் அதை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய மாட்டு தீவனத்துலையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ட் வேல்யூ வந்து போட்டிருக்கணும். அந்த வேல்யூ வந்து எப்படி நம்ம நம்புறது? ஏன்னா ஒரு சில வேல்யூகள் வந்து எச்சா போடலாம், கம்மியாக போடலாம், அவங்க இஷ்டத்துக்கு போடலாம் அப்படின்னா அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பிஐஎஸ் அப்படின்ற சர்டிஃபிகேட் இருக்குதுங்க. அந்த பிஐஎஸ் சர்டிஃபிகேட்டை வச்சு நம்ம ஈஸியாக வந்து ஒரு கம்பெனி வந்து எப்படி வந்து ப்ராடக்டை வந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து தீர்மானிச்சுக்கலாம். ஏன்னா பிஐஎஸ் சர்டிஃபிகேட்டில் வந்து நம்ம ஃபேக் பண்ண முடியாது. ஒரு company I S I S I certificate வாங்கியிருக்கு அப்படின்னா அதில் பிஐஎஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக அவங்க வச்சுருப்பாங்க. அந்த பிஐஎஸ் சர்டிஃபிகேட் மூலியமாக அந்த பொருளோட தரத்தை வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதை எப்படி நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வாங்கிடுவாங்க, தீர் இடையில வந்து ஃப்ராட் பண்ணால் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அந்த மாதிரி ஆகாது. ஒவ்வொரு பேட்ச் ஒவ்வொரு பேட்ச் வந்து ப்ராடக்ட் வந்து செய்யும் போதும் இந்த பிஐஎஸ் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து நம்ம வந்து அந்த டெஸ்ட் ரிசல்ட்டை கொடுத்து கன்ஃபர்மேஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண முடியும். அதனால் தாராளமாக இந்த பிஐஎஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்க கம்பெனியை வந்து நீங்கள் தாராளமாக நம்பலாம். மித்த கம்பெனியில் வந்து இந்த பொருட்களெல்லாம் எந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் வந்து போட்டிருக்குது, ஆனால் நான் வந்து twenty four twenty five percentage protein எல்லாம் வந்து விற்கிறாங்க, நல்லா பால் வருது அப்படின்னு நினைக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த யூரியா கண்டென்ட் வந்து ஒரு பர்சன்டேஜ் இருக்கிறத ஒரு ரெண்டாவோ மூணாவோ ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை ஒன்றையாவோ கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணாங்க அப்படின்னா தாராளமாக பால் பிச்சுக்கிட்டு வரும். அதனால மாடு பிரச்சனையாகும், குடிக்கிறவங்களுக்கு பிரச்சனை. அது மட்டுமா பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸிக் கடைசியாக நம்ம சொல்லிங்களா அந்த பூஞ்சை அந் நம்ம ஏன்னா ப்ராப்பராக வந்து ஒரு மிஷினரிஸ் எல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்குறேன் ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில். மம்டிலலாம் வந்து ஆள் வச்சு அள்ளி கூச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஹைஜீனிக்காவோ ரொம்ப சுத்தமாகவோ இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியலைங்க. ஏன்னா அது மூலியமால அந்த பூஞ்சி இதெல்லாம் உருவாச்சு அப்படின்னா அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா மாட்டு பாதிப்பாகும். அதை குடிக்கக்கூடிய நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனைகள் உண்டாக்குங்க. இதனால் ஒரு ப்ராப்பரான ஒரு சர்டிஃபிகேட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி எந்த ஒரு ப்ராடக்ட் வருதோ அந்த ப்ராடக்ட்டை ஜால தாராளமாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். மாடுகளுக்கு எந்த பிரச்சனையும் ஆகிறதில்ல. நீங்கள் நம்ம பார்த்துருக்கீங்க, நம்ம மாடுகளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரெண்டரை ரெண்டரை வருஷத்துக்கு மேலே நம்ம அதை கொடுத்துட்ருக்குறோம். பால் மில்கிலையும் சரி, மாடோட ஆரோக்கியத்துலேயும் சரி, லாபத்துலேயும் சரி நல்லபடியாக தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த தீவனம் போடுங்க, இந்த தீவனம் போடாதீங்கன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் சொந்தமாக தயாரித்து போடுறதுனாலும் போடலாம், இல்லை கம்பெனி ஃபீடு போடுறதுனாலும் போடலாம். இதில் நிறை குறைகள் என்னன்னு சொல்லி நம்ம போன வீடியோவில் பார்த்துட்டோம். அதே மாதிரி இதில் என்ன நிறை குறைகள்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது பெஸ்ட்டோ, உங்களுக்கு எது விலை வந்து உங்களுக்கு வந்து கட்டுப்படியாகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். நான் இதுதான் இதுதான் சொல்லி நான் கட்டாயப்படுத்தலை. நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களுக்கு இது வந்து பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்ற ஒரு ரிவ்யூ மாதிரி தான் இது வந்து நான் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அடுத்த அடுத்த பதிவை நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மினரல் மிக்சரை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. மினரல் மிக்சரை பற்றி கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸாக அதில் என்னென்ன நம்மளுக்கு தேவைப்படுது, எதுக்காக மினரல் மிக்சர் தேவைப்படுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து மினரல் மிக்சரை யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கான ஒரு விழிப்புணர்வாக வந்து அடுத்த வீடியோ வந்து டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நன்றி.